அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்திருக்கும் நிலையில், தி அமெரிக்கன் பார்ட்டி எனும் புதிய அரசியல் கட்சியை தொடங்க இருப்பதாக மஸ்க் அறிவித்திருக்கிறார். இந்த கட்சி தேர்தல் அரசியலுக்கு வந்தால் ட்ரம்ப் மீது அதிருப்தியில் இருப்பவர்கள் இக்கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் தேர்தலில் போட்டியிட்டபோது அவருக்கு எல்லாமுமாக இருந்தவர்தான் எலான் மஸ்க். நிதியுதவி தொடங்கி பிரசாரங்கள், எக்ஸ் தளத்தில் ட்ரம்புக்கு ஆதரவான கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துவது என மஸ்க் இறங்கி வேலை பார்த்தார். ஆனால் இப்போது இருவருக்கும் இடையில் முட்டிக்கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் மீது அடுக்கடுக்காக எலான் மஸ்க் குற்றச்சாட்டுகளை அடுக்க, மஸ்கின் நிறுவனத்திற்கு அரசு வழங்கும் நிதி உதவியை நிறுத்துவோம் என்று ட்ரம்ப் பதிலடி கொடுக்க, இந்நிலையில் இந்த பஞ்சாயத்தை மஸ்க் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றிருக்கிறார். நேற்று தனது எக்ஸ் பக்கத்தில் புதிய அரசியல் கட்சியை உருவாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா என்று கேள்வி எழுப்பி கருத்துக்கணிப்பை பதிவிட்டிருந்தார். இதற்கு எண்பது விழுக்காடு பேர் ஆம் என்று பதிலளித்திருந்தனர். இதனையடுத்து மக்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அமெரிக்காவில் எண்பது விழுக்காடு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய அரசியல் கட்சி தேவை. இதுதான் விதி என்று கூறி கட்சியின் பெயரை தி அமெரிக்கன் பார்ட்டி என்றும் அறிவித்திருக்கிறார். நேற்று வரை சோஷியல் மீடியாவில் சலசலப்பாக இருந்த இவர்களின் சண்டை தற்போது அரசியல் போராக வெடித்திருக்கிறது. அமெரிக்க அரசியல் ஏறத்தாழ நம்மூர் அரசியலைப் போல இருந்தாலும் அது முற்றிலும் வேறானது. அங்கு இரண்டு கட்சிகள்தான் தேர்தலில் போட்டியிடும். இப்படி இருக்கும்போது மூன்றாவதாக எலான் மஸ்க் கட்சி என்ன செய்யும் என்று கேள்வி எழுந்திருக்கிறது. மறுபுறம் ஜோ பைடன் கட்சியை காலி செய்யத்தான் மஸ்கை வைத்து புது கட்சியை ட்ரம்ப் உருவாக்கியுள்ளார். இது அவரின் உள்குத்து வேலைதான் என்றும் சிலர் கூறுகின்றனர். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.